உலகத்தில் உள்ள மிக அதிபயங்கரமான 6 எரிமலைகள். கணக்கிட முடியாத பேரழிவையும் ஆபத்தையும் உண்டாக்குபவைதான் எரிமலைகள். நாடறிந்த இந்த விஷயத்தை பற்றி பெரிய அளவிலான விளக்கம் தேவையில்லை. முதலில் எரிமலை என்றால் என்னவென்றும் அது ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றியும் பார்க்கலாம். எரிமலைகள் என்பது கொதிக்கும் எரிமலை குழம்பு கக்குவதனால் ஏற்படுவது. அது ஏற்படுவதற்கு புவி ஓடு தகர்வே காரணம். தீக்குழம்பு அறையில் இருந்து தீக்குழம்பு வெளிவருவதால் மலையின் உச்சியிலிருந்து எரிமலை குழம்பு பீரிட்டு பெருகி வழியும். அப்படி இந்த உலகத்தில் உள்ள மிக அதிபயங்கரமான 6 எரிமலைகள் பற்றிதான் இப்போது நாம் பார்க்க போகிறோம்.
tamilvoice.com.
உலகத்தில் உள்ள இந்த அதிபயங்கரமான எரிமலைகள் உடனடியாக தோன்றியது அல்ல. ஆனாலும் கூட இவைகள் மிகவும் ஆபத்தானவையாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட அதிபயங்கரமான 6 எரிமலைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெசுவியஸ் மலை, இத்தாலி. சமீப காலமாக ஏற்பட்டுள்ள சில எரிமலை கக்குதல்கள் இத்தாலியில் உள்ள கம்பக்னியா என்ற இடத்தில் உள்ள வெசுவியஸ் மலையை மிகவும் ஆபத்தான எரிமலையாக ஆக்கியுள்ளது. 20 வருடத்திற்கு ஒருமுறை வெசுவியஸ் மலையில் எரிமலை கக்குதல் நடைபெறுமாம். மேலும் மிகவும் அடர்ந்த ஜனத்தொகை வாழும் இடத்தில் உள்ளது இந்த வெசுவியஸ் மலை. இதனை சுற்றி கிட்டத்தட்ட 30 லட்சம் மக்கள் வசிக்கின்றனர். அதனால்தான் என்னவோ உலகத்தில் மிகவும் நெருக்கமான ஜனத்தொகையை கொண்ட இடமாக விளங்குகிறது வெசுவியஸ் மலை. ஜப்பானில் உள்ள சகுரஜிமா. சகுரஜிமா என்ற தனிப்பட்ட தீவில் 1914 தொடர்ச்சியான பல எரிமலை கக்குதல்கள் மற்றும் எரிமலை குழம்பு வழிதல்கள் நடந்த பிறகு அது நிலப்பகுதியில் இணைந்தது. சகுரஜிமாவில் ஒவ்வொரு வருடமும் சிறிய வெடித்தல்கள் நூற்றுக்கணக்கில் நடக்கிறது. இதனால் இந்த எரிமலையும் உலகத்தில் உள்ள ஆபத்தான எரிமலைகளில் ஒன்றாக விளங்குகிறது. கலேராஸ், கொலம்பியா.
tamilvoice.com.
கொலம்பியாவில் உள்ள கலேராஸ் என்ற இடம் எக்குவடோர் எல்லைக்கு அருகில் உள்ளது. இந்த எரிமலையை பற்றி ஒரு சுவாரஸ்யம் அடங்கியுள்ளது. அதாவது இது கடந்த 10 வருடமாக உள்ளது. உலகத்தில் உள்ள பழமையான எரிமலைகளில் ஒன்றான இது 1978 செயலற்றதாக அறிவிக்கப்பட்டது.
ஆனால் 10 வருடம் கழித்து 1988இல் மீண்டும் இது பொங்கத் தொடங்கியது. 2000இல் இதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தீக்குழம்புகளை மிகவும் ஆவேசமாக கக்கத் தொடங்கியது. நியரன்கொங்கோ மலை. டிஆர்சி உலகத்தில் உள்ள சக்தி வாய்ந்த எரிமலைகளில் ஒன்றான இது ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நியரன்கொங்கா மலையில் காங்கோ ஜனநாயக குடியரசில் உள்ளது. இந்த இடம் இங்குள்ள எரிமலை குழம்பு ஏரிகளுக்காக புகழ் பெற்றுள்ளது. உலகத்தில் உள்ள பயப்பட வைக்கும் எரிமலைகளில் இதுவும் ஒன்றாக விளங்குகிறது. மேலும் இந்த வட்டாரத்தில் வாழ்பவர்களையும் அச்சத்தில் ஆழ்த்தி உள்ளது இந்த எரிமலை. டால் எரிமலை, பிலிப்பைன்ஸ். 1600களில் டால் எரிமலையில் கிட்டத்தட்ட 30 வெடித்தல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வெடித்தல்களால் மகத்தான அளவிலான எரிமலை குழம்பு வெளிவந்துள்ளது. இந்த எரிமலை ஒவ்வொரு முறை எரிக்குழம்பு கக்கும் போதும் கிட்டத்தட்ட 6000 பேர்களின் உயிர்களை பறித்துள்ளது.
tamilvoice.com.
மௌனாலோ, ஹவாய். ஹவாயில் உள்ள மௌனாலோ என்ற இடத்தில் உள்ள எரிமலை மிகவும் ஆபத்தான எரிமலையாக கருதப்படுகிறது. 2000இல் உலகத்தில் உள்ள மிக ஆபத்தான எரிமலைகளை விஞ்ஞானிகள் பட்டியலிட்ட போது இந்த எரிமலைதான் முதல் இடத்தை பிடித்தது. பசிபிக் பெருங்கடலின் நடுவில் ஹமாய் தீவு உருவாவதற்கு காரணமாக விளங்கிய 5 சக்தி வாய்ந்த எரிமலைகளில் இதுவும் ஒன்றாகும். கடந்த 7 லட்சம் வருடங்களாக இந்த எரிமலையில் அடிக்கடி எரிமலை கக்குதல்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.